தாறுமாறாக பணம் விளையாடிவிட்டது. ரூபாய் 40,000 கோடியை அள்ளி வீசி வாக்குகளை வாங்கிவிட்டார்கள், பிரசாந்த் கிஷோர் கட்சி குற்றச்சாட்டு. பீகார் தேர்தலில் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன்சுராஜ் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஜன்சுராஜ் கட்சியின் தேசிய தலைவர் உதய் சிங் நேற்று பாட்னாவில் கூறிய பொழுது, பீகாரில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்த நவம்பர் 11ஆம் தேதிக்கு ஒரு நாள் முன்பு டெல்லியில் செங்கோட்டை அருகே நடந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு சீமாஞ்சல் பகுதியில் வாக்குப்பதிவில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் காட்டு ராஜ்யம் மீண்டும் வரும் என்ற அச்சம் இருந்ததாகத்தான் சொல்ல முடியும். மக்களுக்கு அந்த பயம் இருந்தது. டெல்லி குண்டுவெடிப்பு வாக்குகளை பாஜக கூட்டணி பக்கம் தள்ளிவிட்டது. வெறும் 4% வாக்கு பெற்ற தேர்தல் முடிவுகளால் நாங்கள் ஏமாற்றமடைந்துள்ளோம். ஆனால் வருத்தப்படவில்லை. நாங்கள் ஒரு இடத்தை கூட வெல்லவில்லை என்றாலும் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியை நாங்கள் தொடர்ந்து எதிர்ப்போம். அவர்கள் வெற்றி பெற்றதற்கு இன்னொரு முக்கிய காரணம், கடந்த ஜூன் மாதம் முதல் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் வரை நிதிஷ்குமார் அரசாங்கம் பொது பணத்தின் மூலம் மக்களின் வாக்குகளை வாங்க 40,000 கோடியை செலவிட்டது. இந்த அளவுகோல் முன்னெப்போதும் இல்லாதது. உலக வங்கியின் 14,000 கோடி கடனின் மூலம் திரட்டப்பட்ட பணம் கூட நன்கொடைகள் மூலமாக இலவசங்களாக திருப்பி விடப்பட்டுள்ளது. முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் உள்ள பெண்களின் வங்கிக் கணக்குகளுக்கு ரூபாய் 10,000 மாற்றப்பட்டது. ஓட்டுப்பதிவு நடப்பதற்கு ஒரு நாள் முன்பு வரை மாதிரி நடத்தை விதிகள் இருந்தபோதும் மக்கள் பணத்தை பெறுவது இதுவே முதல் முறையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு இது கவரும் அளவுக்கு போதுமானதாக இருந்தது. அரசாங்கம் வாக்குறுதிகள் அளித்த மீதமுள்ள 2 லட்சத்தை மாநில பெண்களின் கணக்குகளுக்கு எவ்வாறு மாற்றும் என்பதை பார்க்க ஜன் சுராஜ் கட்சி இப்போது காத்திருக்கிறது. இந்த அளவுக்கு பணம் கொடுத்து பொதுமக்களின் வாக்குகளை வாங்காமல் இருந்திருந்தால் ஐக்கிய ஜனதா தளம் உள்பட தேசிய ஜனநாயக கூட்டணியே அழிந்து போயிருக்கும் என்று நாங்கள் இன்னும் நம்புகிறோம். வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் நீக்கப்பட்ட பெயர்கள் பெரும்பாலும் இறந்தவர்கள் அல்லது பிற இடங்களுக்கு குடிபெயர்ந்தவர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். சில முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இவை பெரிய அளவில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு பெரிய அளவில் இருந்திருக்க முடியாது என்றார்.